இந்தியா-திருச்சி மாவட்டம் T.களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி. ரேணுகாதேவி செல்லத்துரை அவர்கள் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று முற்பகல் பத்து முப்பது மணி அளவில் கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற க.தங்கவேலுப்பிள்ளை ஞானாம்பாள் தம்பதியினரின் புதல்வியும், காலம் சென்ற சிதம்பரப்பிள்ளை செல்லம்மாள் தம்பதியினரின் மருமகளும், திரு.செல்லத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், விஜயராணி, கிருத்திகா, அருணியா ஆகியோரின் அன்பு தாயாரும், கோகுல் அவர்களின் மாமியாரும், காலம் சென்றவர்களான ஜெகநாதன், கிருஷன் லீலா, லோகநாதன் மற்றும் பரமேஸ்வரி, பாலசுந்தரி, காலம் சென்றவர்களான யோகேஸ்வரி, தவராஜா மற்றும் மோகனசுந்தரம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பரமநாதன், அருணாசலம், காலம் சென்ற தனலட்சுமி, கமலாதேவி, கணேசன், நடராஜ், சரோஜா, நாகராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.